இல்லை என கூறுகிறான். ஐயோ பாவம் மாதவி அத்தான், நீங்கள் தான் போய் அவளை காப்பாற்றுங்களேன் என கண்ணகி கூறியதும் கோவலன் அம்மாலையை பணம் கொடுத்து பெற்றுக்கொள்கிறான். இந்நிகழ்வே இந்நாடகத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. சொந்த நாட்டு மண்ணும் பெண்ணும் என் நிலையிலும் விட்டுத்தர இயலாத கலைஞரின் சாதுரியம் இவ்விடத்தில் மூலமாற்றம் செய்ய தூண்டியிருக்கிறது. மூல நூலில் கோவலன் மாலையை வாங்கி விடுதலையறியா விருப்பினனானது இங்கு Tamil மானம் இழக்கா மணாளனாகும் நிலையாயிற்று. ஏனெனில் கிரேக்க கிழவனுக்கு Tamil பெண்ணை திருமணம் செய்து கொடுப்பது என் நிலையிலும் விட்டுக் கொடுக்க முடியவில்லை என்பதும் மற்றும் அறுபத்தி எட்டு வயது முதியவனுக்கு திருமணம் முடித்துக் கொடுத்து முதுமை திருமணத்தை கலைஞர் ஆதரிக்க விரும்பவில்லை என்பதும் இதன் மூலம் தோன்றுகிறது. தமிழ்நாட்டின் பெயரை காக்க Tamil அணங்கு ஒரு கிரேக்க கிழவனின் கைப்பிடியில் வீழாமல் இருக்க கோவலன் செயற்பட்டதாக அக்காட்சி அமைக்கப்பட்டிருக்கிறது என்னும் அறிஞர் அண்ணாவின் கருத்தும் இவ்விடம் ஒப்பிடற்பானது. கோவலன் பாத்திரத்தை உயர்தரத்தில் படைத்த கலைஞர் மாலையை வாங்கி கோவலன் மாதவி வீட்டுக்கு போய்விடுகிறான் என்பது சிலப்பதிகாரம். அவன் கண்ணகியின் பால் கொண்ட அன்பு அவ்வளவு விரைவிலும் எளிதில் திடீரென முறிந்துவிடக்கூடியதாக தோன்றவில்லை. மலையிடை பிறவா மணியே, அலையிடை பிறவா அமிழ்தே என்றெல்லாம் கண்ணகியிடம் காதல் காவியம் பாடியவன் அவ்வளவு எளிதில் அவளை மறப்பது இயலுமோ என்ற கேள்விக்கணை தாக்கிற்று. அதனால் நான் செய்துள்ள மாற்றம் கோவலன் கண்ணகியின் பால் கொண்டிருந்த அன்பினை புலப்படுத்தவும் கண்ணகியின் மாண்பினை மேலும் உயர்த்தி காட்டவும் பயன்படுவதாக எண்ணினேன் என கலைஞர் குறிப்பிடுகிறார். இதனால் கோவலனை இவ்வாசிரியர் ஒரு காமுகனாக பார்க்கவில்லை என்பது தெளிவு. மாதவி அழகு தரும் நெறிமயக்கத்தால் எடுத்த உணர்ச்சி பிளம்பல்ல கோவலனை மாதவியிடம் சேர்த்தது என்னும் கருத்தும் எண்ணத்தக்கதாகும். ஆனால் மாதவியிடம் இல்வாழ்வு சுகங்கண்ட கோவலன் மாசரு பொன்னே என்பதை விட ஒருபடி மேலாகவே இந்நாடகத்தில் மாதவியை மெச்சுகிறான். நீ படைக்கப்பட்டவள் அல்ல, உன்னை யாரும் படைக்க முடியாது. தங்க நிற ஒளிகாட்டு மேனியிலே தவழ்கின்ற பேரழகை, சேர்க்கண்டை செவிழ் போல் நிறங்காட்டும் இதழ்களிலே ஊறுகின்ற பாலமுதை, கண்ணாடி பேழைக்குள் சிறைப்பட்ட கருவண்டு அலைவது போல் காட்சி தரும் இழி இரண்டை, கருவுற்ற வேகம் போல் இரண்டு, கண்பறிக்கும் விதத்தினிலே சுருண்டு, கால்வரையில் ஏற்றுகின்ற மயில் தோகை போன்ற மலைக்கூந்தல் அழகை, தேனாற்றில் பலாச்சுலை போல் மிதக்கின்ற நாக்கில் படுகின்ற காரணத்தால் சுவை பெற்று சிந்துகின்ற மொழி வளத்தை படைப்பதற்கு பாரணியிலே யாரும் இல்லை. உன்னை பார்த்துதான் இனிமேல் பாவையருக்கு அழகை படைக்க வேண்டும் என திட்டமிடுவான் படைப்பு தலைவன் என புகழ்கின்றார். இவ்விடத்தில் படைப்பு தலைவன் என்று சொல்வது கலைஞரின் திராவிட இயக்க சிந்தனையை வெளிப்படுத்துவதாகும். கோவலன் மாதவி மீது ஏற்பட்ட ஊடலால் அவளை விளைமகளே, நிலையில்லா மனம் படைத்த குளமிளங்கு வந்துற்ற குடிகேடி, களைகாட்டி கலை கலை வியில் விழிகாட்டி மயல் முழுவதும் மயக்குகின்ற பெண் பேயே, உன்னை நம்பி உளமிழந்தேன் வளமிழந்தேன், உற்றார் பெற்றோர் உழுவலன்பு கொண்ட அன்பர் அனைவருமே வெறுக்கின்ற பண்பு கொண்டேன் மற்றும் இனி இந்த கோவலனை ஏமாற்ற ஒரு காலம் முடியாது. அதோ சிலையாக இருக்கின்றானே உன் லட்சிய காதலன், அவன் வருவரை காத்திரு, குலத்தொழிலை குறைவின்றி நடத்து, கோணல் மதிபடைத்தவளை என கடிந்துரைப்பது போல் கோவலன் பாத்திரம் படைக்கப்பட்டுள்ளது. மாதவியின் மீது கோவலன் வைத்திருக்கும் ஆளன்பின் ஆற்றோனா நிலையே கோவலனின் அனல் தெறிக்கும் இவ்வார்த்தைகள் என்று அறியலாம். கண்ணகி கண்ணகியின் இல்லத்திலும் உள்ளத்திலும் குடிகொண்டிருந்த கோவலன் கண்ணகியின் மாண்பினை முழுதும் அறியா முறையினன் ஆனான். மாதரார் தொழுதைத்த வயங்கிய பெருங்குணத்தாலான கண்ணகியின் வாழ்வு மாதவியின் ஆடல் புயலில் கோவலன் சிக்கியதும் நிலை தடுமாறலாயிற்று. கணிகை வீட்டு கட்டுத்தறியும் கண்காட்டி ஆள்மயக்கும் என்ற உண்மைதனை அறியாமல் ஏமாந்தேன் என்னும் கோவலனின் கூற்றாலே அறியலாகும். கண்ணகியின் வாழ்வை துறந்து மாதவியின்பால் நாட்டங்கொண்டு நாள் கழித்த கோவலன் திரவியமற்றவனாய், கண்ணகிக்கு இழைத்த அநீதி பற்றி உணர்ந்தவனாய், பாதியில் துவண்டு போன நல்வாழ்வை துவக்கும் ஒரே நோக்கம் கொண்டவனாய், புது வாழ்வை காணும் துடிப்புள்ளவனாய், அந்த புது வாழ்வு கண்ணகி தவிர வேறு யார் தர முடியும் என்னும் நிலையில் திரும்பி வந்த கோவலனை கண்ணீர் மல்க எவ்வித எதிர்கேள்வியும் கேட்காது ஏற்கும் கலைஞரின் இருபதாம் நூற்றாண்டு கண்ணகி வியப்புக்குரியவளே. ஏனென்றால் மாதவியை இகழாதீர்கள், அவள் என்னை விட உயர்ந்தவள், அழகில் மட்டுமல்ல அன்பிலும் கூட. அவரை பிரிந்து நான் உயிரோடு இருக்கிறேன், அவள் அவரை பிரிந்தால் அரைக்கணம் உயிர்தரிக்க மாட்டாள் என்னும் கண்ணகி கூற்று கோவலன் மாதவி இணைவை பிரிக்க வேண்டாம் என்பதை உணர்த்துகிறது. Tamil இனம் காக்க கிரேக்க கிழவனை தடுத்து கோவலன் மாதவியை மணந்தாலும் கண்ணகி நிலையில் தவறு இழைத்தவனை கணவனை தண்டிக்காத கண்டிக்காத கண்ணகி கோவலன் கொலைகளப்பட்டான் என்றதும் மன்னன் எதிரே முத்தமிழை காப்பாற்றும் மூவேந்தர் பரம்பரையின் பெருமைதனை மூலியாக்க முடிவடைந்த மன்னவனே, நீதியின் இலக்கணம் உரைக்கு நெடுஞ்செழிய பாண்டியனே, உன்னுடைய நாட்டில் எதற்கு பெயர் நீதி? குற்றம் சாற்ற பெற்றவரின் மறுப்புகளுக்கு மதிப்பு தராமல் கொலைவாளின் வேலை அவ்வளவு அவசரமாக நடைபெறுவானே நடைபெறுவானேன்? இதற்கு பெயரா நீதி? இதற்கு பெயரா நேர்மை? இதற்கு பெயரா நியாயம்? இதற்கு பெயரா அரசு? உனக்கு பெயரா அரங்காக்கும் மன்னன் என்று வினவுவது ஆச்சரியத்தை தருகிறது. இங்கு கலைஞரின் அறிவுத்திறன் பெண்மையை பொறுமையின் பெட்டகமாகவும் காலம் முழுக்க ஆண்கள் சொல்லை கேட்டு குனிந்து நடக்கும் சிங்காரியாகவும் படைக்க விரும்பாத ஆசிரியர் கண்ணீர் இனி தேவையில்லை கண்ணகி, கடும் வேதனை இனி இல்லை, புன்சிரிப்பு காட்டு, புவி மகிழ சிரித்திடு, ஆனந்த மேலிட ஆடிடு நடனம் என குறிப்பிடும் அண்ணாவின் கருத்து கண்ணகியின் சீற்ற சொற்களுக்கு அணி சேர்க்கிறது. மாதவி ஆடல் பாடல் அழகு ஆகியவை குறைவரப் பெற்ற மாதவி பேரணங்கு இளங்கோ போல் கலைஞராலும் போற்றப்படுகிறாள். கணிகை குலத்தில் தோன்றினாலும் அப்பழுக்கற்ற நடனமாது. கோவலன் ஒருவனையே கணவனாக ஏற்ற எழில் அரசி கணவன் எப்போது அருகில் இருப்பதிலேயே களிப்படைகின்றாள். பொன் வேண்டேன் பொருள் வேண்டேன் மண்ணாலும் மறவேந்தர் தருகின்ற புகழ் வேண்டேன், என்னாலும் கண்ணால நீர் அருகிருந்தால் ஊன் வேண்டேன் உயிர் வேண்டேன் தேன் வேண்டேன் தேவர் வாழ் உலகம் வேண்டேன் என்னும் கூற்றால் மாதவி கோவலன் மீது வைத்திருக்கும் அன்பின் வெளிப்பாட்டை தெல்லிதின் உணரலாம். மாதவி கோவலனின் ஈடுபாட்டான இல்லற வாழ்வாலே இளங்கோ வழிமொழிந்த குழந்தை பெற்றை கலைஞரும் ஏற்று படைத்திருப்பது போற்றுதலுக்குரியதாகும். கோவலன் மாதவியின் காதல் பிரிவை கூறும் சாக்கீட்டிலே வரிப்பாடல்களை ஆசிரியர்கள் முன்வைத்திருப்பது இசைத்தமிழை தமிழனின் உணர்வு நரம்பிலிருந்து பிரிக்க முடியாது என்பதை காட்டுகிறது. மாதவிக்கு தெரியாமல் அவள் இல்லறத்தார் கோவலனின் செல்வத்தை கண்ணகி வாயிலாக பெறுவது போன்ற காட்சியமைப்பு மாதவியின் உயரிய குணத்தை வெளிப்படுத்தவே கலைஞர் கையாண்டுள்ளார் எனலாம். துணை மாந்தர்களில் ஆராயத்தக்கன கிரேக்க கிழவன், பொற்கொல்லர், அதிகாரி ஆகிய பாத்திரங்களாகும். மூலநூல் குறிப்பிடப்படாத சிந்தனைகளை கலைஞர் இப்பாத்திரங்கள் வழியே குறிப்பிட்டிருப்பது வரவேற்கத்தக்கனவாகும். கிரேக்க கிழவன் கிரேக்க கிழவன் இப்பாத்திரம் வாயிலாக பழந்தமிழகத்திற்கும் கிரேக்கத்திற்கும் உள்ள தொடர்பை விளக்க முற்பட்டேன் என கலைஞர் குறிப்பிடுவது நியாயமானதாகும்.
பண்டைய வணிக தொடர்பு பிற்காலத்தவர்களுக்கு அறிவதற்கு இப்பாத்திரம் உதவும். கிரேக்க கிழவன் மாதவி மீது வைத்த தீக்கண்ணோட்டமே கோவலனின் தன்மானத்தால் கதை திருப்புமுனை அடைந்தது. ஆனால் இளங்கோ இப்பாத்திரத்தை படைக்காமலே கோவலனை விடுதலை எறியா விருப்பினன் ஆக்கினார். பொற்கொள்ளர். பொற்கொள்ளர் தான் சிலம்பு திருடிய கள்வர் என்பது இளங்கோவின் படைப்பு. ஆனால் கலைஞர் பொற்கொள்ளர் சமுதாயத்தின் சுயமரியாதை பாதிக்கும் என்று எண்ணி சிலம்பை திருடியது பொற்கொள்ளர் அல்ல, பாண்டிய நெடுஞ்செழியனின் அரண்மனை காவலன் ஒருவன் தான் உண்மையான குற்றவாளி என இந்நாடகத்தில் மாற்றம் கொணர்ந்துள்ளார். இம்மாற்றத்தை அண்ணா சமூக நீதிக்காக இந்த மாற்றம் செய்யப்பட்டது. இத்தகைய மாற்றங்களை பழம்பெரும் இலக்கியங்களில் செய்வது மிக மிக நியாயமானது, தேவையானது. இந்த மாற்றம் மிகச்சிறந்த நோக்கத்தோடு செய்யப்படுகிறது என பாராட்டியுள்ளார். இன்னும் பிற துணை பாத்திரங்கள் மேலும் ஆராயத்தக்கனவாகும். பார்வையாளர். நாடகம் என்பது நடிகருடன் பார்வையாளரும் இணைந்து நிகழ்த்தும் இருவழி சார்ந்த கலை வடிவமாகும். நாடகத்தை நகர்த்திச் செல்லும் நடிகர் பார்வையாளரை நேரிட மன மனச்சலனம் என்பதான கூட்டு வினையில் மட்டுமே நாடகம் முழுமை பெறுகிறது. பார்வையாளர்கள் சுவைத்து எதிரொலிக்கும் ஆரவாரத்தால் நடிகர் அவற்றிற்கு ஏற்ப உணர்வு மேலிட்டு உருவாக்கும் நாடகம் செழுமையுறும். பழந்தமிழ் நாடகங்களில் பார்வையாளர்களாக வேந்தர்களும் பொதுமக்களும் இருந்துள்ளனர். அக்காலத்தில் நாடகம் வேத்தியல், பொதுவியல் என்று இருவகையாக பகுக்கப்பட்டிருந்ததை சிலப்பதிகாரத்தால் அறிகின்றோம். வேந்தனும் அவனை சார்ந்தோரும் பார்வையாளராக நிகழ்த்தப்பெறும் நாடகம் வேத்தியல் எனப்பட்டது. பார்வையாளராக பொதுமக்கள் இருக்கும் நாடகம் பொதுவியல் எனப்பட்டது. கலைஞரின் சிலப்பதிகாரம் காட்சி ஏழில் மாதவி நடனம் நடைபெறுகிறது. இந்நடனத்தை காண சோழ மன்னனும் அரச மரபினரும் மற்றும் அரண்மனை மகளிரும் வணிக பெருவேந்தர்களும் அமர்ந்திருக்கிறார்கள். இந்நடனத்தை சோழ மன்னன், கண்ணகி, கோவலன், கிரேக்க கிழவன் பார்வையாளராக இருந்து நாடகத்தை கண்டுகளித்துள்ளனர். இந்நாடகத்தை கோவலன், கண்ணகி, கிரேக்க கிழவன் கண்டு ரசித்ததுதான் நாடகத்தின் மிகப்பெரிய திருப்புமுனையாகும். கதை கரு. கரு என்பது கதையை வளர்க்கும் ஒரு சிக்கல் அல்லது முடிச்சு எனலாம். இதனை போராட்டம் என்றும் சுட்டுவர். நாடக மாந்தர்களிடையே உள்ள மோதலை சிக்கல், முடிச்சு, போராட்டம் என்றெல்லாம் கூறுவார்கள். இதன் விளைவாகத்தான் நாடகத்தை வளரவிட வேண்டும். இம்மோதல் எத்தனைக்கெத்தனை வலுவுற்றதாகவும் சுவையுள்ளதாகவும் அமைகிறதோ அத்தனைக்கத்தனை நாடகமும் சிறப்பாக அமையும். இந்த மோதலை தொடர்ந்து விறுவிறுப்பான நிகழ்ச்சிகளையும் எதிர்பாராத திருப்பங்களையும் கொண்டு நாடக கோபுரத்தின் அடுத்தடுத்த அடுக்குகள் கட்டப்படுகின்றன என்று பா நீலகண்டன் குறிப்பிடுவது போல் கலைஞரின் இச்சிலப்பதிகாரத்தில் கதையின் கரு இளங்கோவடிகளை பின்பற்றி அமைந்திருந்தாலும் சிறு சிறு பாத்திரங்களை உட்புகுத்தி கதையின் கருவினை ஆசிரியர் மெருகேற்றியுள்ளார் எனலாம். ஆடுகளம். ஆடுகளம் என்பது நாடகம் நடிக்கும் மேடையாகும். சிலப்பதிகார நாடக காப்பியத்தில் மாதவியின் நடனம் ஆடுகளத்தில் நிகழ்த்தப்படுகிறது. அவளின் நடனத்தை அவையோர் மெச்சுகின்றனர். அரசரால் மாதவிக்கு பரிசாக அளிக்கப்பட்ட இந்த மாலையை ஆயிரத்தெட்டு கலைஞ்சு பொன் கொடுத்து வாங்குகிறவர் அவளுக்கு கணவனாகலாம் என்று கூனி மேடை ஏறி விலை கூவுகிறாள். கிரேக்கு கிழவன் அம்மாலையை வாங்க மேடையில் கிழவரின் காலில் மாதவி விழுந்து அழுவதும், கோவலன் மேடைக்கு வந்து பெரியவரே மாலையும் வேண்டாம் மாதவியும் வேண்டாம் வாருங்கள் போகலாம் என கோவலன் நாடக மேடையை பயன்படுத்துவது கலைஞரின் நாடக உத்தியை பறைசாற்றும். உரையாடல். உரையும் பாட்டும் ஆட்டும் விரையி என்று மதுரை காஞ்சி சுட்டுகிறது. இதனால் பழங்கால நாடகத்தில் உரையாடல் இருந்ததனை அறியலாம். உரையாடல் என்பது இருவரோ அதற்கு மேற்பட்டோரோ மாறி மாறி தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளும் உத்திமுறையே உரையாடலாகும். கலைஞரின் சிலப்பதிகாரத்தில் நாடகம் முழுக்க உரையாடல் நயமாய் விரவியுள்ளது. புகாரிலிருந்து மதுரை வந்த கோவலன் கண்ணகி மாதரி வீட்டில் அடைக்கலமாயினர். கண்ணகி சமையல் செய்து கோவலனுக்கு பரிமாறுகிறாள். கண்ணகி, சமையல் எப்படி இருக்கிறது?